வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, மார்கழி முடிஞ்சு தை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தை ஸ்டார்ட் ஆகணும், வெயில் ஸ்டார்ட் ஆகணும். குளிர்னா குளிர், அவ்வளோ குளிர். காலையில் பயங்கர குளிர். சாயங்காலம் ஒரு நைட்டு ஒம்பது பத்து மணி ஆச்சுன்னா டெலிவரி கொடுத்துருவோம் இல்லையா, கையெல்லாம் அப்படியே விரைச்சிக்குது. சென்னையிலேயே சிட்டிலே எப்படின்னா கிராமத்தில் எப்படி இருக்கும், ஆல்மோஸ்ட்டாக இருக்கும் இல்லையா. நம்மளுக்கு மழை பெஞ்சாலும் கஷ்டம், பனி பெஞ்சாலும் கஷ்டம், வெயில் அடித்தாலும் கஷ்டம் இல்லையா. இதுவும் கடந்து போகும் சொல்லிட்டு எல்லாத்தையும் தாண்டி போயின்னு இருக்க வேண்டியது தான். இன்றைக்கி வந்து இட்லி மிளகாய் பொடி, முருங்கை இலை பொடி, எள்ளு பொடி, கொள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, நெய். அப்படியே ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. அந்த சிஸ்டர் எங்கே இருக்காங்கன்னா, அந்த இதுப்பா டக்குன்னு வர மாட்டேங்குதே, அஜாக்ஸ் ராயப்பேட்டை, அஜாக்ஸ் அஜந்தாவா, அஜந்தா அந்த இடத்துல இருக்கிறாங்க. போயிட்டு டெலிவரி கொடுத்துட்டு வரணும். இப்போ கொஞ்சம் சீக்கிரம் வர சொன்னாங்க அவங்க. நான் சொன்னேம்மா கொஞ்சம் லேட்டாகுமா நான் வர்றதுக்கு, ஒரு ஒம்பது ஒம்பதரை கூட ஆகிடும். தம்பியெல்லாம் குளிப்பாட்டணும், ட்ரெஸ் பண்ணணும், அவன் ரெடி பண்ணிவிட்டு அவன் டிஃபன் கொடுத்தாம வர முடியும்னு சொல்லிட்டேன். சரி ஓகேன்ட்டாங்க. ஒன்றும் இல்லை, அவங்க இன்றைக்கி மத்தியானம் எங்கேயோ ஊருக்கு போகிறாங்க. ஒரு லெவன் தேர்ட்டிக்கு ட்ரெயின்னு சொன்னாங்க. நான் வந்துடுறேன், அதுக்குள்ளே வந்துடுறேன்னு சொல்லிட்டேன். ஓகே, உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள், சென்னையில் இருக்கிறப்போ நான் எடுத்து வந்து தரேன். மற்ற ஊருக்கு கொரியர் அனுப்பப்படும். கிட்டத்தட்ட கொரியர் அப்படியே ஸ்டாக் ஆகிடும். மூணு நாள் நாலு நாள் எங்கேயுமே போகல. நிறைய பேர் ஃபோன் நம்மளை கேட்டாங்க. நேற்றுலேருந்து கொரியர் கிளியர் ஆகிடுச்சு எல்லாத்துக்கும். எல்லாம் இந்த வத்த குழம்பு, பிரண்டு தொக்கு, இஞ்சி ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய்லாம் போயிட்டு தான் இருக்குது. அது ஒரு பக்கம் போகுது, நான் ஒரு பக்கம் போகிறேன். நான் வெட்டியாக தான் இருந்தேன் கொஞ்ச நாள். இப்போ தான் கொஞ்சம் கொரியர்னு சுற்ற ஆரம்பிச்சிட்டேன், கொரியர் பாய், அவ்வளோதான். ஓகேவா? நேற்று பாருங்கள், அது இன்ஸ்டிங்க்ட்டுன்னுவாங்க. நேற்று வந்து டெலிவரி கொடுக்க போயிட்டேன். வாஷிங் மிஷின் டெலிவரி கொடுக்க போயிட்டு பாதியிலே எனக்கு ஏதோ மைண்ட் ஏதோன்னு மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் ஒய்ஃப் வந்து இட்லி கொடுத்துருக்காங்க, சாம்பார் கொடுத்துருக்காங்க. பாய் போகிற நேரத்தில் இவன் பாத்ரூம் பொண்ணு போயிருக்கான், லுங்கி ஃபுல்லாக ஆகி போயிட்டான். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கரெக்டாக நான் வந்துட்டேன். அது இந்த இன்ஸ்டிங்க்ட்னுவாங்க இல்லையா, வந்து பார்த்தா பயங்கரமாக. அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க, பாவம். என் தம்பியெல்லாம் ப கஷ்டப்படுறத பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். திட்டுவீங்க நீ என்ன, செத்து கூட போயிடக்கூடாதான்னு கூட தோணும் மனசுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் அவஸ்தைப்படுவான். ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம். அவன் நினச்ச அவன் நினச்சபடி கையோ கா கையோ சி கையோ அந்த இடுப்பு கீழே காலையோ இல்லாட்டி வேறு எந்த உறுப்பையோ அவனால் இயக்க முடியாது. ரொம்ப இப்படின்னுவான் இப்படின்னுவான், ரொம்ப கஷ்டமாக போச்சு நேற்று. எனக்கு சாமி மேலே பயங்கர கோவம் வந்துச்சு நேற்று. என்ன சொல்கிறது தெரில. சரி விடுங்க. இது வரைக்கும் என் தம்பிக்கு ஆதரவு கொடுத்த ப்ரே பண்ண அனைவருக்கும் கோடானு கோடி நன்றிகள். Thank you.
Oh.
அம்மா அம்மா என்னாருயிரே காவல்.
అంబే అంబే బాబా నబా బాబా అండా బాబా అంబే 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 బాబా అంబే అంబే అంబే.
சூரே, காலையில் என்னத்த பண்ணிட்டு இருக்க? இந்த மாதிரி வயலில் வச்சா நான் ஊந்தா என்ன ஆகுறது? ஏய் கம்முனுடா, எனக்கு எதிர்க்க பேசுது. இந்த நிகழ்காலம் இப்படியேதான் தொடராதா? உன் தனியான பயணங்கள் இன்றுடன் முடியாதா? பல்ல விளக்கிட்டியா?
ఆ
ஆ ஏய் வாய மூடுறா. என்ன மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கு? நான் அவனை கம்முனு கம்முனு திமுரு, உன்ன மாதிரி தான் திமுரு.
పట్టమంట.
அட போட மட்டும் என்ன. சரி, கடை போட்டு வந்துட்டேன். என்ன வேணும் உனக்கு?
బిల్డడ్ బిల్డడ్
ஆ பிளேடா? ஷேவிங் பிளேடா? காலி ஆயிடுச்சு. அது சொல்லு, வேறு என்ன வேணும்? பிஸ்கட் இருக்கா? மேரி இருக்கா?
దన్
பிஸ்கட் இருக்கா? சரி ஓகே, கடை போட்டு வந்துட்டா விளையாடின்னு
దన్ బేచ தூரான బిల్డడ్.
சரி வாங்கி வரோம். சரி ஓகே, போயிட்டு வந்துட்டேன். அது என்னடா கூட கூட கத்தின்னு கிடக்குது. சரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போகிறேன். பறவையே எங்கு என்னடா என்ன பண்ணாலும் பாடுது. உனக்கு என்னப்பா?
ராஜா வாழ்க்கை ஏழ் ஏழ் தோ
ஆ
ஏழ் ஏழ்.
சரி சரி, விளையாடின்ட்டு வரேன். சுத்தண்ணி வச்சுட்டு போட்டா சுத்தண்ணி போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ
சாய்ராமா. அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். இது கேட்டான், வாங்கின்னு போடலாம் திக்கம். எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டுல, என் தாய் அவள போல் யாரு இந்த ஊருல.
பாடு பாடு.
நாடு வீடு
என்கிட்ட என்ன கேட்ட?
வீடு
இந்தா கச்சிடாத, வாய் அறுத்துக்கும். உன்னை பாத்ரூம் போடாதான் என்ன பண்ணிட்டு உட்காந்துன்னு? ஆ என்ன பண்ணுற என்ன பண்ணுற
பட்ட பண்ட
என்னது அப்படின்னா?
குட் தாய் குட் குட்
ஓ குட்டு போடலையா? என்ன எழுதிருக்கு இது?
நேற்று பாடம்
என்ன பேர் எழுதுனது படி. என்னது இது படி?
ப டு
ஆ
ப டு பாடு
ஆ ஆ அது பக்கத்தில்
தே
ஆ
த டு ஜடு ஜது
தேடு தே டு தேடு.
டு தே டு
இது நேற்று ஃபுல்லாக தான் எழுதியிருக்கான். ம் காமிச்சி எங்ககிட்ட நல்லா இருக்கான்னு கேட்டியா?
நாளைக்கு
உன் கையத்தை காமி. ம், ஒரு வாட்டி உன்னை பாராட்டினாங்க. மேலே வந்து நான் எழுதி கொடுத்துட்டேன், கீழே வந்து சூரிய எழுதியிருக்கான்.
ம்
ஓகேவா? ரைட்.
ஆ
பாத்ரூம் போ சூரி, பிளட் எடுத்து பத்திரம் வச்சுக்கோ. வெளியே குளிர் தாங்க முடில. என்ன பண்ணுறேன்? ஓ குட்டு ஒன்றுமா? Very good. இவர் எழுதுவார், நம்ம குடுடணும். நானே குட்டு விட்றேன் இல்லையா, இவங்களும் வந்து குட்டு விட சொல்லு. அக்கா தங்கச்சியை குட்டு வந்து விட சொல்லு. சொல்லு, இவங்களை சொல்லு. வீட்டுக்கு வந்து குட் போட சொல்லு.
பொண்ணு கை காலை
ஆ வீட்டுக்கு வந்து குட் போட சொல்லு.
வாங்க வீடு
வந்து
இன்னைக்கு குட் ஃபுட்டு
ஆ சூரிய எழுதுறதுக்கு நீங்கள் குட் போடுறீங்களா? வருவாங்க வருவாங்க கண்டிப்பாக. சரி பேனா கொடு. அவனுக்கு தான் உலகம், எழுதுறது, பேசுறது, பார்க்கறது. என்ன சூரிய என்கிட்ட கொடு.
நோட்டு மனதோ.
சரி கொடு வைக்கிறேன். டைம் ஆகுது, பாத்ரூம் போ. நான் டெலிவரி வேறு போனேன் இன்றைக்கி. நாலஞ்சு நான் ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. எடுத்து வச்சுட்டேன். Brothers and sisters, hand writing எப்படின்னு சொல்லுங்கள். தம்பிக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சிருங்க. இதுனா பேட்ரி இது?
இது அமரன் பேட்டரி.
ஆமாம், இந்த பேட்டரி திருவண்ணாமலை தான் நொந்து போயிட்டேன். இப்போ க்ரீன் எரியணும்ல இதில்?
எதில் சார்? அதான் எரியுது அதில்.
இது க்ரீன் எரியணும்ல அப்படியா?
அதில் அதான் போயிட்டு இருக்குது. அது பேட்டரி அவுட் ஆகிட்டு இருக்கு.
இதில் க்ரீன் தெரியுதா?
ஆ, இதில் தெரியுது.
இதுதானே?
ம்
ஓகே. தண்ணியெல்லாம் இருக்கும், ஷார்ட் ஆகுதில்ல?
ம் அதெல்லாம் எதுவும் ஆகாது சார். நம்ம கழுவு தானே அது.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு வருஷம் தான் வந்துருக்கு.
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் வாங்கிக்கிறீங்க.
இருபத்தி ரெண்டு இல்லை?
ஆமாம், இதுவும் நான் போட்ட பேட்டரி தான்.
ம். எங்கெங்கோ கால்கள் சென்றும் பாதை. லூஸாக இருக்காண்ணா?
வச்சு இந்த பக்கம் அது ஆல்ரெடி ஏற்கனவே வச்சுக்கிறீங்க, அதில் வச்சு தான் ஆகணும்.
ஓ ம்.
இல்லை எவ்வளோ டைட் பண்ணாலும் எதுவும் ஆகாது. வச்சு லைட்டாக தட்டி விட்டோன்னு வச்சுக்கோங்க.
இது டைட்டாக இருக்குல்ல? இது இந்த பக்கம்.
ம், அந்த பக்கம்
என்ன ரேட் இது? இந்த போட்டு
எது சார்
இதுவா? இந்த ரேட்
இதுதான் என்ன ரேட் பாருங்க.
கேடுங்க. ம் ஓகே, அஞ்சாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு போட்டுக்கலாம். ஆகிடுச்சு. கிளிக் பண்ணணும், ஸ்டார்ட் ஆகிடுச்சு வண்டி. Thanks தலைவா, வேறு லெவல். போட்டோன்னே ஸ்டார்ட். பயந்து பயந்து இருந்தேன், வேறு எதனா ஃபால்ட்டாக இருக்குமோன்ட்டு.
இல்லை இல்லை இல்லை
பேட்டரி தான் ப்ராப்ளம் இல்லையா? ஓகே, எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
இல்லை,
இந்த பேட்டரி எவ்வளோ எடுத்துப்பீங்க?
அது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்துட்டேன் சார் நான். இல்லை, மூணு எட்நூறு எட்நூறு.
மூவாயிரத்தி எட்நூறு. ஓகே, நான் தந்துடுறேன். ஓ, மூவாயிரத்தி எட்நூறுரூவா. அது நாலாயிரத்தி எட்நூறுரூவா, ஆயிரம் ரூபா இருக்கான்னு நினைக்கிறேன். மூவாயிரத்தி எட்நூறுரூவா வாங்கலாமா? எனக்கு இதை பற்றி தெரியாது எதுவுமே. செலவெல்லாம் இப்படி வருது பாருங்கள். திடீர்னு இந்த செலவு திருவண்ணாமலை வந்து திடீர்னு ஸ்டார்ட் ஆகவே இல்லை. என்ன பார்த்தா பேட்டரி டவுன்ட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டு மூணு வருஷம் வந்துச்சு, அவ்வளோதான். சரி போட்டோம் விடுங்க, வாழ்க்கையில் எதுவும் கடந்து போகும், எல்லாம் பார்க்க வேண்டியது தானே. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மணி என்ன ஆகுது பாருங்கள், பதினொன்று. பதினோரு மணிக்கு நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு முடிச்சு சாப்பாடு வடிச்சிருக்காங்க. இன்றைக்கி நான் பண்ண கொத்தமல்லி துவையல். கொத்தமல்லி விலை கம்மி, பத்து ரூபா தான். சரி போனால் ரெண்டு கட்டு வாங்கி வந்துட்டேன். அப்புறம் காலிஃப்ளவர், ஒரு காலிஃப்ளவர் பெரிய காலிஃப்ளவர் ஐம்பது ரூபான்னாங்க, சீப்பாக இருந்துச்சு, வாங்கி காலிஃப்ளவர் தொக்கு எங்கள் ஒய்ஃப் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து அரைக்கீரை, அரைக்கீரை கடையல். இந்த அரைக்கீரை கடையிலோட சூடாக சாப்பாடு போட்டு இந்த அரைக்கீரை ஊற்றின்னு நம்ம வீட்டு நெய் பாட்டில், எங்கே பசு நெய் உள்ள வச்சிட்டியா? சரி பாருங்கள், இதெல்லாம் கொரியர் ரெடியாக இருக்குது. இப்போ நான் எடுத்துன்னு போகணும் பார்சல் டெலிவரி.
கொரியர் இல்லை, டெலிவரி.
இது ஒரு டெலிவரி. இது எங்கே போகுதுன்னா ஆழ்வார்பேட்டை. இது வந்து கிண்டி, இது தாமரை டெக்னோ பார்க், அது வந்து கோடம்பாக்கம்.
இங்கெல்லாம் எடுத்துன்னு போகிறேன் நான். Tommy techno park back side. ஓகேங்களா? இப்போ இது கொடுத்துட்டு வரணும். அதுக்குள்ளே சாப்பிட்டு போகலாமா? மணி பதினொன்று தான் ஆகுது. அதுக்குள்ளே எப்படி சாப்பிட்றது? கொடுத்துட்டு வந்து சாப்பிட்றதுன்னு யோசிக்கிறேன். சரி, நெய் பாட்டில் இங்கே பாருங்கள், உள்ளே வச்சிட்டியா? சரி, எடுக்க முடியாது. சரி, ஓகே. அந்த அரைக்கீரை சூடாக சாப்பாடோட அரைக்கீரை ஊற்றி நெய் பாட்டில் நெய் ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் கருவேப்பிலை பொடி, முருங்கையிலை பொடி, குழம்புத்தூள், சாம்பார் தூள் எல்லாமே இருக்குது. எல்லா வீடியோலும் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இது நான் செஞ் செஞ்சேன், பட் அவசர அவசரமாக செஞ்சுட்டேன், வெளியே போனேன்ட்டு. இல்லாட்டி அழகாக பண்ணி காமிச்சிருப்போம் உங்களுக்கு. கொத்தமல்லி துவையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி நம்ம கிட்ட புதினா துவையலும் இருக்குது, பாட்டிலில் இருக்குது. வேணா வாங்கிக்கிங்க, செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். Thank you. அதை கிளம்பிட்ட டைம் ஆகிடுச்சு, போய் கொடுத்துட்டு வந்தால் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். தம்பிக்கு வந்து ஒய்ஃப் கொடுத்துருவாங்க. அவன் மதியானம் கொடுத்துறியா அவனுக்கு?
ஆ கொடுத்துறேங்க.
நான் கிளம்புறேன்னா பை.
ஆ.
எங்கெங்கே போனால் அங்கே வீடியோ போகிறேன் நான். ரைட். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து கோடம்பாக்கம். கோடம்பாக்கம் டெல்லி வந்திருக்கேன். இந்த காலையிலான செம்ம டிராஃபிக், எல்லா பக்கமும் டிராஃபிக். சுற்றி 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 டிராஃபிக்லேயே வர வேண்டியதாக இருக்குது, அவ்வளோ டிராஃபிக்கு. இங்கே வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, நாலு பாட்டில் என்னென்னா கம் கேட்டிருக்காங்கன்னா எம் முருகா, பிரண்டை, நெல்லிக்காய், மாங்காய், புளியோதரை ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thank you sister. இதோ வீடு கிட்ட வந்துட்டேன், கண்டுபிடிச்சி வந்துடுறேன். பக்கம் வந்துட்டேன். இது முடிச்சுட்டு கிண்டியில் ரெண்டு இருக்குது, அப்புறம் ஆழ்வார்பேட்டை, அப்புறம் இன்னொரு இடத்துக்கு போகணும். கரெக்டாக இருக்குது வேலை. காலை தம்பி குளிப்பாட்டி கிளிப்பாட்டி ரெடி பண்ணிட்டு அவன் டிஃபன் கொடுத்துட்டு வந்தாச்சு. வீட்டில் சமையல்லாம் ரெடி, பட் சாப்பிடாம வந்துட்டேன். சாப்பிட்டா நம்மளால் வண்டி ஓட்ட முடியாது. சரி பார்க்கலாம். லொக்கேஷன் வந்தாச்சு. ஓகே, ஒரு வேலை முடிஞ்சது. கிண்டி இங்கேருந்து டிராஃபிக் தாங்க சென்னையில், கடுப்பாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. கிண்டியில் ரெண்டு இடம் கொடுத்துட்டு ஆழ்வார்பேட்டை போகணும். ஒரு ஒரு அட்ரஸ் ஈஸியாக கண்டுபிடிக்கணும், ஒரு அட்ரஸ் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கணும் இருக்குது. இந்த சிஸ்டர் இவ்வளோ வாங்கியிருக்காங்க, thank you. நேரம் இப்போ கிண்டி. ஓகே, இது கிண்டி எஸ்டேட் உள்ள இங்கே ஒரு டெலிவரி இருக்குது. இந்த பக்கத்தில் லாஸ்ட் இந்த பக்கமாக ஒரு டெலிவரி இருக்குது. இது பேக் சைடு. இன்னும் ரெண்டு டெலிவரி கொடுத்தா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன். இன்னும் ஒன்றே ஒன்று ஆழ்வார்பேட்டை வரைக்கும் போகணும். ஓகே, ஆழ்வார்பேட்டையும் போயிட்டு வந்தாச்சு. கடைசியில் கிண்டி அங்கேயும் வந்தாச்சு. ஃபோன் பண்ணியிருக்கேன், பிரதர் வரணும்னு சொல்லியிருக்காரு. கொடுத்துட்டா வேலை முடிஞ்சு போச்சு. செம்ம டயர்டாக இருக்குது. சுற்றி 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 ரெஸ்ட் எடுக்கணும். போய் பார்க்கலாம். வணக்கம். ஃபேன் கொஞ்சம் ஆஃப் பண்ணு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. எல்லாம் பார்சல் நடந்துட்டுருக்கு.
ஏன்னா இது வந்து ஐட்டம் வந்து பக்காவாக போகணுன்ட்டு இப்போல்லாம் யார் போகணுன்னு நான் கேட்பேன், சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ், இந்த வத்த குழம்பு, தக்காளி தொக்கு, புளியோதரை, இஞ்சி, பிரண்டை தொக்கெல்லாம் கரெக்டாக வந்திருக்கா பேக்கிங் எல்லாம்னு கேட்பேன். நீட்டாக பேக் பண்ணி அனுப்புறது. ஏன்னா ஃபுல் சீல்டு, அதுக்கு மேலே நான் சீல் வச்சு அதுக்கு மேலே டேப் வச்சு க்ளீனாக அனுப்புறது. இது ஒரு டேப்பு, அதுக்கு மேலே ஒரு டேப்பு. அதே மாதிரி இந்த நம்ம புளியோதரை மிக்ஸ் இப்போ வந்து நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒன்றும் இல்லை, நான் ஆஃபீஸ்க்கு எடுத்துன்னு போனேன். ஒரு பிரதர், என்ன பிரதர், பூபதி என்ற பிரதர், அவர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் ஆஃபீஸ்க்கு ஒரு பாட்டில் எடுத்துன்னு போனேன்னா ஒரே நாளில் காலி பண்ணிட்டாங்கண்ணா. வேண்டாம் பிரதர், வீட்டில் வச்சுங்க, கொஞ்சம் கொஞ்சோண்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு ஆஃபீஸ் எடுத்துன்னு போங்க. அது நிறைய சாப்பாட்டுக்கு இது ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரி இஞ்சி, இஞ்சி ஊறுகாவும் கேட்டிருக்காங்க. இது இஞ்சி ஊறுகாய், இது வத்த குழம்பு, தக்காளி, அது இல்லாமல் நெய் பாட்டில், இது பசு நெய், இது ஒன்று, இது ஒன்று. ஓகே, இதெல்லாம் போயிட்டு இருக்குது. வந்து வத்த, இது வத்த குழம்பு. இப்போ இதெல்லாம் பேக்கிங் நடந்துன்னு இருக்கு. இது இல்லாமல் சில பேர் இட்லி மிளகாய் பொடி, இட்லி மிளகாய் தூள், இட்லி மிளகாய் பொடி இதுவும் கேட்டிருக்காங்க. பேக்கிங் நடந்துருக்குதோ. பருப்பு பொடி, எள்ளு பொடி, கொள்ளு பொடி, முருங்கை இலை பொடி, இதெல்லாம் முடிச்சிட்டுன்னு வச்சுங்களேன். இப்போ இப்போதைக்கு இந்த ஐட்டம் இருக்குது. இந்த இதெல்லாம் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் கொரியர் பண்ணணும். காலையில் எடுத்துமே நான் மேக்ஸிமம் காலையில் கொடுத்துட்டு வந்துட்டேன் நான் கொரியர்லாம். இதில் வந்து எனக்கு பிடிச்சது வத்த குழம்பு தான். வத்த குழம்பும் பிரண்டை அண்டு புளிக்காய்ச்சல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அதை அடிக்கடி யூஸ் பண்ணுறேன். நெய் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், சூப்பராக இருக்குது. வாங்காதவங்க ஒரு தடவை வாங்கி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும், சாப்பிட்றப்ப தெரியும் அது என்ன நெய், ஃபேக்ட்ரி நெய்யா ஹோம்மேடா அண்ட் ஈஸியாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த இதெல்லாம் பேக் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு நிமிஷம் இருங்க. பேக்கிங்கில் எப்படி சீலாக இருக்குது பாருங்கள். ஃபுல் கவர்டு. உங்கள் கிட்ட வரப்போ க்ளீனாக நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஃபுல் கவர் பண்ணி எந்த அளவுக்கு கவர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணியாச்சு. ஸோ சேஃப்டியாக வந்துடும். இப்படியே நாங்கள் அனுப்புறது. இப்போ அட்டை பாக்ஸில் உள்ள போட்டு க்ளீன் பண்ணி ரெடி பண்ணுறோம். எப்படி இருப்பாங்க பாக்ஸு பக்காவாக தூக்கி போட்டால் கூட ஒன்றாவது அந்த மாதிரி பாக்ஸ்லாம் க பாக்ஸ் போட தெரியாது. இப்போல்லாம் வேறு லெவல் அட்டை தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி வச்சுன்னு வச்சிங்கன்னா பக்காவாக இருக்கும். ஓகே, ரெடி. இது கொஞ்சம் சேஃப்டியாக போகும், பயம் இல்லாமல் இருக்கும் எனக்கு போகிறது.
Okay done. இன்றைக்கி வந்து இந்த வத்த குழம்பெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வருது. சரி, எடுத்து கொடுத்துட்டேன் நானே வரப்போ அது வேறு என்ன எடுத்துன்னு வரணுமா? So ready. இந்த அது குழம்புல அரை கொடுக்கலாம். இந்த பாக்ஸ் எடுத்து வை தனியாக. உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக வாங்குங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இந்த பொங்கலுக்கு முன்னாடி கொரியர் தந்தவங்களாம் அனுப்ப முடியல. மூணு நாள் கண்டினியூஸாக லீவு. ஸோ பார்சல் நம்மக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி காலைல ஒரு பத்து பார்சல் எடுத்துன்னு கொடுத்தேன். இப்போ நாலஞ்சு பார்சல் இருக்குது. இது இல்லாமல் இப்போ இந்த பார்சல் கொடுத்துட்டு பள்ளிக்கரணை மடிப்பாக்கம் போனேன். இப்போ நான் என் ஒய்ஃப் என் கூட வரேன்றாங்க. நீ மட்டும் தான் டெலிவரி கொடுப்பியா, நானும் வரேன்னாங்க. எஸ்டி கொரியர் ஆஃபீஸ் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன், எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இது கொரியர் வந்து எஸ்டி கொரியர் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதோ போகிறேன். அதான் மெயின் ரோடு போனால் தான் ஹெல்மெட்டெல்லாம் போட்டு போகிறேன். இங்கே டோர் இருக்குது, வந்துச்சு, அவ்வளோதான். கொரியர் கொடுத்துட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும். மடிப்பாக்கத்துக்கு கே பள்ளிக்கரணை ஒய்ஃப் வரேன்ட்டாங்க. ஸோ ஸோ கிட்ட நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதால ஈஸியாக டெலிவரி கொடுக்க முடியும். கொடுத்துட்டு வந்துடுறோம். அம்மா இங்கே கிட்டாம்மா அமுச்சிடும், வாட்ஸ்அப்பில் அமுச்சிடுமா. நாலு வச்சுருக்கேன், இன்னும் எடுத்துன்னு வாங்க நினைக்கிறேன். வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்னா அஞ்சு சொன்ன மாதிரி இருந்துச்சு, போய் பார்க்கணும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ நான் நிற்கிற இடம் மடிப்பாக்கம். இப்போ தான் பள்ளிக்கரணை டெலிவரி கொடுத்துட்டு வந்தேன். மடிப்பாக்கத்தில் டெலிவரி இருக்குது. நம்ம என்ன இருக்குது அதெல்லாம் முருங்கை இலை, கருவேப்பிலை அதெல்லாம் இருக்குது. இங்கே வழக்கமாக யூஸ்வலாக எப்போ ஒரு பிரதர் வாங்குவார். நான் மட்டும் வரல, என் கூட மூணு பேர் வந்திருக்கோம் டெலிவரி கொடுக்குறது. அங்கே பாருங்கள் நிற்கிறாங்க. என் பேரன் இருக்கான் பாருங்க, அங்கே நிற்கிறாங்களே. என் கூட வரணும்னு ஒரே இடம். ஒய்ஃபையும் பேரனையும் கூட்டணும் டெலிவரி கொடுக்குறதுக்கு. கொடுத்தாச்சு. பள்ளிக்கரணை அது டான்ஸ் கிளாஸ் அங்கேயும் கொடுத்தாச்சு. அப்படி நேரம் வீட்டுக்கு போக வேண்டியதான். போகலாமா? மேரி ஹாய் கரி ஹாய். அதான் நான் தான் டெலிவரி சுற்றுறேன், நான் என் கூட ரெண்டு பேரும் உட்காந்து சுற்றின்னு கிடக்காங்க பாருங்க. உமா கத்த உமா கத்த நல்லா இருக்கீங்களா? பூசி நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க சாப்பிட்லாம், போலாம் வாங்க.